நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பணியின் போது உயிரிழந்த 25 காவலர்களின் வாரிசுதாரர்களுக்கு தமிழக அரசு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஓம் பிரகாஷ் மீனா அவர்கள் பரிந்துரையின்படி தமிழக அரசு கருணை அடிப்படையில் அரசு பணி வழங்கியுள்ளது. இதற்கான நியமன ஆணையை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஓம் பிரகாஷ் மீனா அவர்கள் வழங்கினார். நாகப்பட்டினம் ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அலுவலகத்தில் மாவட்ட ஊராட்சி குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி பகுதி மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் குறித்தும் அரசு நலத்திட்டங்கள் சென்றடைவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இதில் மாவட்ட ஊராட்சி தலைவர் திருமதி உமா மகேஸ்வரி அவர்கள் தலைமை வகித்தார். மாவட்ட கவுன்சிலர்கள் மற்றும் உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
மூட்டைக்கு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கிக்கிட்டு மூட்டையை எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி சில நிகழ்வு நடந்ததுல ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் மயிலாடுதுறை பிளாக்ல சொல்கிறேன். நீடூர் சென்டரில் அந்த பிசி எடுத்து
3 கிலோவுக்கு உங்களுக்கு 90 ரூபாய்க்கு இது, ஆமாம், 80 ரூபாய், 40 40 40 40 80 கொடுத்தா ஊக்கத்தொகையை தாண்டியில் நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு இப்போ.
எங்களது பகுதி வந்து கடற்கரை பகுதி, வலிமையான வீரர்கள் நிறையா இருக்காங்க. அதனால் இந்த கடற்கரை ஓர கைப்பந்து, கடற்கரை ஓர கால்பந்து இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் இங்கே ஒரு செலெக்ஷன் மாதிரி வச்சு நல்ல வீரர்களை தேர்வு பண்ணோம்னா அது வந்து உலக அளவில் விளையாடக்கூடிய ஒரு தரமான விளையாட்டு வீரர்கள் நமக்கு இருக்காங்க. அதை நீங்கள் ஆவணம் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு இன்றைய கூட்டத்திற்கு.
அஞ்சாவது மாதத்து 5/2017 17லேருந்து நாங்கள் கொடுக்குறோம். இப்போ எல்லாம் விடுபட்டது எல்லாமே 17ல் விடுபட்டது இப்போ கொடுக்குறோம். ஒரு சில வருமான சான்று விட்டுருப்பாங்க, ரேஷன் கார்டு விட்டுருப்பாங்க, அது போடாமல் இருந்திருப்போம். அதை விடுபட்டதெல்லாம் 17லேருந்து எடுத்து போட சொல்லி மாவட்ட ஆட்சியரும் மாண்புமிகு அமைச்சருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி நாங்கள் விடுபட்டதெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்கோம். அதில் ஒரு 200 கிட்ட 17 வருது. 18ல் வந்து 5 2 1 2 ஒன்றாவது மாதத்துலேருந்து அஞ்சாம் மாதம் வரைக்கும் விடுபட்டதை எடுத்து போட்டிருக்கோம்.
18/5/2018லேருந்து இப்போ எடுத்து டிசம்பர் 18க்குள்ளே போடுறதுக்கு ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. அலாட்மெண்ட் வந்திருக்கே தவிர இன்னும் கொஞ்சம் அலாட்மெண்ட் வரணும். லாஸ்ட் இயர் 3000 அலாட்மெண்ட் கொண்டிருந்தது, 3000 போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கு முந்தின ஆண்டு 3000, இந்த ஆண்டு 2650 மட்டுமே வந்திருக்கு. அதனால் டிகிரி வந்து 1517 பேருக்கு டிகிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க. நான் டிகிரி +2 10th படித்தவங்களுக்கு 1133. தாலிக்கு தங்கங்களுடைய அலாட்மெண்ட் வந்து மெயில் வந்திருக்கே தவிர இன்னமும் தங்கமும் பணமும் ரிமைனிங் அலாட்மெண்ட் எனக்கு வந்து டிகிரிலேயே 159 இன்னும் வரணும், ஆண் டிகிரியில் 79 இன்னும் வரணும். அதனால் மொத்தம் 2650 பேர். 2 மாவட்டமாக இருக்குது, உங்களுக்கே தெரியும். நாகப்பட்டினத்தில் மாவட்டத்தில் ஒரு 6 பிளாக்கும், மயிலாடுதுறையில் 5. அதனால் விண்ணப்பங்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு விஷயம். நாகப்பட்டினத்தில் விண்ணப்பங்களுடைய அளவு குறைவாக இருக்குது, ஆன்லைன் புக்கிங் குறைவுன்னு இல்லை. இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கே 100 அல்லது 85 வர்ற மாதிரி தான் இருக்குது யூனியனில். கலெக்டர் எங்களுக்கு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து 181 toll free number women helpline எங்ககிட்ட இருக்குது, அவங்கள வச்சோம், மகிழா சக்தி கேந்திரா வச்சோம். எந்தெந்த பிளாக்ல குறைவாக விண்ணப்பங்கள் இ சேவை மையத்து மூலமாக ஆன்லைனில் பண்ணுறாங்களோ அங்கேயெல்லாம் அவேர்னஸ் கிரியேட் பண்ண சொல்லி கலெக்டர் ஆர்டரில் 15 நாளாகவே நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அது அதனால் இ சேவை மையத்தில் பதியும் போதே இதில் நிறைய குறைபாடுகள் வருது. நாங்கள் எடுத்து போடுறதுன்னா பயனாளிகள் பயனுன்ற நோக்கத்தில் தான் பண்ணுறோம். ரேஷன் கார்டு வைக்கிற, ஆதார் கார்டு வைக்கணும் மணமகன் மணமகளுக்கு, அதில் ஒரு சான்று விடுபட்டாலும்.
குழு பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நம்ம எல்லாம் ஆரம்பிச்சு இதோட ஒரு வருஷம் முடிஞ்சு உறுப்பினர் சொன்ன மாதிரி ரெண்டாவது வருஷம் ஆரம்பிச்சிருக்கு. மொதல் கூட்டத்திலே நான் சொன்ன மாதிரி வந்து நம்மளோட மாவட்டத்தை வந்து ஒரு எந்த வித தொய்வும் இல்லாமல் சிறப்பான பணிகள் நிறைவேற்றுறதுக்கான மாவட்டமாக இருக்கணும்னு நாங்கள் ஆஃபீஸர்ஸ் உதவியும் கேட்டிருந்தேன். இது வரைக்கும் நீங்களும் எல்லாம் சிறப்பாக தான் செஞ்சுட்டு இருந்தீங்க, இருக்கீங்க. இருந்தாலும் சில சில பிரச்சனைகள் இருக்கிறத அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அது ரிட்டர்ன் இதுவும் கொடுத்துருக்கேன். ஒரு வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் அந்த ஸ்பீட் பிரேக் போடல. அது ஒரு அங்கே ஒரு பிரைமரி ஹெல்த் கேர் சென்டர் இருக்குது, ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அடிக்கடி விபத்து நடக்கிறனால ஸ்பீட் பிரேக் வேணும் ஃபஸ்ட்டு கோரிக்கையே நான் அதான் வச்சேன். இது வரைக்கும் அந்த இடத்துல ஒரு ஸ்பீட் பிரேக் கட்டவே இல்லை. வந்து இந்த வைப்பு நிதி வைக்கிறீங்கல்ல, அது மெச்சூரிட்டி டேட் வந்து பண்டாரவாடையில் வந்து சுபான்னு ஒரு கேர்ள் இருக்காங்க. 2004ல் வச்சுருக்காங்க டெபாசிட் டேட்டு. மெச்சூரிட்டி டேட் வந்து 2009ல் முடிஞ்சிருச்சு. இன்ன வரைக்கும் அவங்களுக்கு அந்த இது அமௌண்ட் வரலன்னு இப்போ காலையில் தான் வந்து என்கிட்ட கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்து பழுதடைஞ்சிருக்கு. அதை நம்ம பொதுவாக இப்போ மழை நேரத்தில் நம்ம போகும்போது எல்லாரும் நம்மளை அது கேட்குற முதல் கேள்வி அதாக தான் இருக்குது. நாங்கள் போய் ஏசியை பார்த்து அதை பற்றி கேட்டோம். கேட்டதுக்கு அவர் சொன்னார், சார் சொன்ன மாதிரி எஸ்சிசியில் வந்து அந்த பர்மனெண்ட் ஹவுஸுன்னு அந்த லிஸ்ட்டில் இருந்தால் அவங்க ஏசி சொன்னது நாங்கள் வந்து அது ரொம்ப அத்தியாவசியமாக அந்த வீடை சரி பண்ணி தரணும்னா சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த டிபார்ட்மெண்ட் சேர்ந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அந்த எந்தெந்த வீடுகள் கட்டாயம் மாற்றி தர வேண்டிய சூழ்நிலையில இருக்கோ அதை வந்து கொஞ்சம் அந்த லிஸ்ட்டை நீங்கள் ஏசி சார்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் வந்து நம்ம அவர் போய் விசிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்களே பண்ணி பார்த்து கொடுத்தீங்கன்னா அந்த அவர் தேவையானதை சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர் வந்து அதை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மழை காலத்தில் அதை இப்போ மழை எப்போ வரும்னு சொல்ல முடியல, அது என்ன இருக்கவங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அது அரசு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும் போல. அது வந்து ஊராட்சி சார்பாக வந்து அந்த அவங்களுக்கும் அதை தரணும், எல்லாருமே அதை பயனடையணும்னு அந்த இடத்துல நான் கேட்டுக்கிறேன். சார்பாக கேட்ட அனைத்து இதுக்கும் பொறுமையாக கேட்டு பொறுமையாக பதில் சொன்னவங்க எல்லாருக்கும் நன்றி. கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மழை காலத்தில் அதை இப்போ மழை எப்போ வரும்னு சொல்ல முடியல, அது என்ன.
Nagai தேசிய மேல்நிலைப் பள்ளியில் ரெட் கிராஸ் சொசைட்டியின் சார்பில் இலவச தாய்சேய் நல ஊர்தி மற்றும் இலவச அமரர் ஊர்தி ஓட்டுநர்களை கௌரவிக்கும் வகையில் பாராட்டு விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் சுரேஷ் அவர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று ஓட்டுநர்களுக்கு பரிசளித்து கௌரவித்தார்.
அவருடைய மயான கரைக்கு கொண்டு செல்கின்ற ஒரு மகத்தான சேவையை செய்கின்றது. அவர்களை பாராட்டுவதற்காகத்தான் இந்த விழா நடந்து.
2006 சுனாமியிலும் அதற்கு இடையிலே நடந்த கஜா புயலிலும் எங்களுடைய சேவை மிகவும் பாராட்டத்தக்க வகையில் அமைந்திருந்தது. மக்களுக்கு, மிகக்கூடிய மக்களுக்கு உடனடியாக சென்று நாங்கள் சேவை செய்திருக்கின்றோம். எங்களால் முடிந்த அளவுக்கு அவர்களுடைய அத்தியாவசிய தேவை. அமரர் ஊர்தி 3, தேசிய குழந்தைகள் வண்டி 3, மொத்தம் 6 வண்டிகள் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. 6 வண்டிகளும் 10 டிரைவர்கள் வேலை செய்கின்றார்கள். அந்த 10 நபர்களும் இந்த கொரோனா காலத்தில் கூட எந்த விதமான விடுப்பும் எடுக்காமல் தொடர்ந்து வந்து வேலை செய்தார்கள். அதற்காக அவர்களை மனமாற நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்களுடைய இது நாகை மட்டும் கிட்டத்தட்ட 2000.
அவர்களை அவர்கள் குடும்பத்திற்கு ஒரு சேவையாக செய்வது அன்றும் அல்லாமல் ஒரு மனிதன் ஒரு வாழ்வியல்ல கடைசி காலகட்டத்தில் இறந்த பிறகு அவரையும் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது இந்த உங்களுடைய பணியானது ஒரு மகத்தான பணி வந்து இங்கே செய்து கொண்டிருக்கிறீர்கள். மனிதன் வந்து இறந்துட்டான் அப்படின்னா வந்து பேரை விட்டு கண்டிப்பாக யாரும் போயிட மாட்டாங்க. எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் அது எப்போ அந்த இது டெட் பாடி வரும், பூத உடல் எப்போ வரவங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு குழந்தை நிகழ்ச்சி என்பது குழந்தை ஒரு மனிதனுடைய வாழ்வில் வந்து இது ரெண்டு தான் வந்து ஒரு முக்கியமான செயல். ஒரு குழந்தை பிறப்பது ஒரு அல்டிமேட்டாக ஒரு யாராவது ஒருவர் திருமணம் செய்யும் பொழுது அதுக்கு அடுத்தது போல என்ன கேட்பாங்க, எப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்னு தான் கேட்பாங்க. அது ஒரு குடும்பத்தின் முதல் நிகழ்வு. குழந்தை பிறப்பு என்பது ஒரு குடும்பத்தின் முதல் நிகழ்வு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதனுடைய சந்தோஷத்தில் நீங்கள் பங்கெடுப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுல வந்து உங்களை போன்ற டிரைவரை மட்டும் பாராட்டாம அவருடைய குடும்பத்தையும் கொண்டு வந்து இங்க பாராட்ட நினைக்கக்கூடிய அந்த ரெட் கிராஸ் சொசைட்டியோட எண்ணம் என்பது ஒரு மிக மகத்துவமானது. ஏன்னா டிரைவரை மட்டும் நீங்க பாராட்டிட்டீங்க அப்படின்னா அந்த பாராட்டு என்றதால் அவர்களோட போயிடும். அவங்க குடும்பத்தையும் கூப்பிட்டு நீங்க பாராட்டும் பொழுது அந்த பெருமை அவருடைய குடும்பத்தையும் சாரும். ஒவ்வொரு பணியுமானது ஒரு மகத்தான வாங்கி கொண்டு அந்த டிரைவரு, அவங்க அந்த ஓட்டுநர்கள் அதற்கேற்றா போல் அவர்கள் குடும்பம் அவர்களுக்கு ஒரு ஒத்துழைப்பை நல்குவார்கள். அதுதான் வந்து நீங்க இன்றைக்கு செய்திருக்க ஒரு மிகப்பெரிய செய்தி எப்படின்னா அந்த குடும்பத்தையும் போய் சாருது பாருங்க. அதுதான் வந்து ரெட் கிராஸ் சொசைட்டியோட மிகப்பெரிய ஒரு இது. நான் ஆடியோவா இருக்கும்போது தஞ்சாவூர்ல ரெட் கிராஸ் சொசைட்டியை பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். எந்த நிகழ்வா இருந்தாலும் மாவட்ட ஆட்சியர் ஒரு ஹெல்ப்னு கேட்ட போனீங்க அப்படின்னா மொத்த டீமுமே வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ரெட் கிராஸ் சொசைட்டி வந்து ஒரு தன்னலமற்ற எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் அல்லாமல் முதல் முறை எங்கே நாங்கள் ஆடியோவா இருக்கும்போது ஒரு ஆர்மி செலெக்ஷன் நடக்குது, அங்கே ஹெல்ப் வேணும்னாலும் கண்டிப்பாக அவங்க வந்து உடனடியாக அவங்க ஹெல்ப்பை கொடுப்பாங்க. வேற எங்கேயாவது இந்த அமரர் ஊர்தி ஒரு எண்ணம் கொண்டதாக இருக்கிறது. நீங்க குடும்பத்தோடவும் நீங்க ஒரு ரயில்வே ட்ராக் 2 வே ட்ராக் மாதிரி தான் நம்மளுடைய பணியும் நம்மளுடைய குடும்பமும். பணி மட்டும் வரும். நீங்க ஒரு பணியும் பார்த்துக்கணும், குடும்பத்தையும் பார்த்துக்கணும். நம்ம போக வேண்டிய இடம் கரெக்டான ஒரு ஸ்டேஷன் போய் கண்டிப்பாக சேருவோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு அப்படி ஒரு ட்ராக் இறங்கிட்டோம் அப்படின்னா டீ ரயில் ஆகிடும், வண்டி வந்து கவிழ்ந்துடும். அது போல் நம்மளுடைய வாழ்க்கை என்பது அனைத்து இங்கே கூடியிருக்க அனைவருக்குமே நம்ம சேவை இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் நம்ம சேவை மட்டுமே பார்த்துட்டோம் இருந்தோம் அப்படின்னா குடும்பத்தை பார்க்காம போயிட்டுனா அங்கே பிரச்சனை வரும். குடும்பத்தை மட்டும் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம எதுக்காக வந்தோன்றது இங்கே நிறைவடையாமல் போயிடும். அதனால வந்து ஒரு 2 வே ட்ராக் மாதிரி ஒரு இடத்துல ஏறுறோம், அது சரியான முறையில் போய் நம்ம சேர வேண்டிய இடம் அப்படின்றது நம்முடைய வாழ்வு முடிவு தான். அது சரியான நேரம். அந்த சரியான நேரத்தை போய் சேரணும் அப்படின்னா பலவித இன்னல்கள் வரும். ட்ராக்ல வந்து நம்ம ட்ரெயினில் போகிற மாதிரி தான், ஒரு ரயில் பயணம் போல தான் நம்மளுடைய வாழ்க்கை என்பது. நம்ம ரயில் ட்ரெயினில் போகும்போது சில நண்பர்கள் ஏறுவார்கள், சில நல்ல விஷயங்கள் நடக்கும், சில கெட்ட விஷயங்கள் நடக்கும். அதை சரியான முறையில் நம்ம எடுத்துட்டு போகும்பொழுது தான் நம்ம சேர வேண்டிய இடம் கரெக்டான இடத்துல போய் நம்ம இறங்கி சேரணும். அல்டிமேட்டாக வந்து
அங்க பாருங்க.
வாங்க அங்கே பாருங்க.
சார்.
அடுத்து நம்முடைய ஜூனியர் கிளாஸுடைய மாவட்ட
Mr. S. Raman.
அடுத்தது படிங்க வந்து. Mallika Venkatraman,
ஆ சொல்லுங்கண்ணா.
Mrs J Kalaiselvi.
பிள்ளைங்க பிள்ளைங்க இருக்குன்னு தான்.
அடுத்து மிஸ்ஸஸ் எஸ் மஞ்சு பிரியா
ஆ பைபாஸ் கிடையாது, இங்கே நான் உள் ரோடுண்ணா. எத்தனை இன்னைக்குன்னு பார்த்து யாரும் போகலையா?
ரவீந்திரன்.
ஆ ஒயின் ஷாப்லாம் கிடையாது நாங்கள்.
மாவட்டத்தில் நம்ம ப்ராஜெக்ட் மிகவும் உறுதுணையாக.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தொகுதிக்கு உட்பட்ட குத்தாலம் ஒன்றியத்தில் சேத்திரபாலபுரம் ஊராட்சியில் ராமாபுரம் குடியிருப்பில் 150 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் குடிநீர் தேவைக்காக 2 தெருக்கள் தள்ளி குடிநீர் எடுத்து வர வேண்டியிருந்தது. மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அப்பகுதியில் கட்ட வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து சட்டமன்ற உறுப்பினரின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 7 லட்சம் ரூபாயை ஒதுக்கீடு செய்து குடிநீர் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதற்கான பூமி பூஜை ராமாபுரத்தில் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் திரு ராதாகிருஷ்ணன் பங்கேற்று பூஜை செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள், குத்தாலம் அதிமுக ஊராட்சி ஒன்றிய தலைவர் மகேந்திரன், அதிமுக குத்தாலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் மீனவ கிராமத்தில் கடந்த 15 வருடங்களுக்கு முன்பு அங்கு வசிக்கும் 400 குடும்பங்களுக்கு தொண்டு நிறுவனங்களால் சுனாமி வீடுகள் கட்டித்தரப்பட்டு சுனாமி நகர் என்று பெயரிடப்பட்டது. சுனாமி என்ற பெயர் பேராபத்தை குறிக்கும் என்பதால் பெயரை மாற்ற கிராம மீனவர்கள் முடிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து பெயரை மாற்றி அதிபத்த நாயனார் நகர் மற்றும் சிங்கார வேலவர் நகர் என பெயர் மாற்றம் செய்து புதிதாக பெயர் பலகை வைத்தனர். இந்த பெயர் பலகை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற தருமையாதீன 27வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் பெயர் பலகைகளை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மேடையில் அதிபத்த நாயனார் வரலாறு குறித்து பேசினார்.
நேயர்களை, இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்த NTN நிகழ்வுகளின் பல்வேறு பகுதிகள் நிச்சயம் பயனுள்ளதாக உங்களுக்கு அமைந்திருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.